வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வரவேணும் முருக வரவேணும், மணிவாயின் முக்தி தரவேணும். வரவேணும் முருக வரவேணும், மணிவாயின் முக்தி தரவேணும். செகமாயையுற்ற நகவாழ்வில் வைத்த திருமாது கர்ப்பம் உடலூரி தசமாதமுற்றி வடிவாய் நிலத்தில் திறமாயளித்த பொருளாகி மகாவினுச்சி விழியானனத்தில் மலை நேர்புயத்தில் உறவாடி மடி மீதடுத்து விளையாடி நித்தம் மணிவாயின் முக்தி தரவேணும். முகமாயமிட்ட குரமாதினுக்கு முலை மேலணைக்க வருநீதாம். முது மாமறைக்குள் ஒரு மா பொருட்குள் மொழியே உரைத்த குருநாதாம். தகையாதென குன்னடி காண வைத்த தனியேரகத்தின் முருகோனே தரு காவிரிக்கு வட பாரிசத்தில் சமர்வேலெடுத்த பெருமாளே. வரவேணும் முருக வரவேணும், மணிவாயின் முக்தி தரவேணும். வரவேணும் முருக வரவேணும், மணிவாயின் முக்தி தரவேணும். மகாவினுச்சி விழியானனத்தில் மலை நேர் புயத்தில் உறவாடி மடி மீதடுத்து விளையாடி நித்தம் மணிவாயின் முக்தி தரவேணும். வரவேணும் முருக வரவேணும், மணிவாயின் முக்தி தரவேணும். வரவேணும் முருக வரவேணும், மணிவாயின் முக்தி தரவேணும்.